சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயமானது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. உன்னுடைய நெருங்கிய உறவான ஒருவருக்கு மாரடைப்பு வரவேண்டிய நேரம் இன்று இரவு அது நடக்கவும் போகின்றது. என் குழந்தையே, சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேள். எதையும் அரைகுறையாக கேட்டுவிட்டு நீயாக ஒரு முடிவுக்கு வந்துவிடாதே. அப்பா எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை சொல்கிறார் என்று நீ ஒருபொழுதும் நினைத்து விடாதே. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களைத்தான் உன் அப்பா உன்னிடத்தில் எப்பொழுதும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் உன் கண்ணில் படுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா நினைத்தால் இது போன்ற விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லாமல் நடந்தால் நடக்கட்டும், அவர்கள் அனுபவிக்கட்டும் என்று சொல்லிவிட்டு விட முடியும். ஆனால் அதையெல்லாம் நான் செய்யாமல் உனக்கு எதற்காக இந்த விஷயத்தை நான் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பா முன் நின்று உனக்கு செய்யக்கூடிய சில காரியங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை என் குழந்தை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்காக உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக தெளிவாக தெரிந்து விடுவாய். சாயப்பா முன் நின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஒரு உயிருக்கு ஆபத்து என்று நான் சொல்ல முன்வரும்போது அதை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? சாயப்பா சொல்வது உன்னுடைய இல்லத்தில் இருப்பவருக்கல்ல, உன்னுடைய உறவினர், உன்னுடைய ஊரிலும் அல்லது உனக்கு சொந்த பந்தத்தில் இருக்கின்ற உறவினர் ஒருவர், அதுவும் குறிப்பாக ஒரு ஆண், இவருக்குத்தான் இந்த மாரடைப்பானது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, ஏன் எதற்காக இவர்களுக்கு வரக்கூடிய காரணம் என்ன என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை கேட்பதும் கேட்காமல் போவதும் உன்னுடைய விருப்பம். சாயப்பா காரணமில்லாமல் எதையும் சொல்ல வருவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எப்பொழுதும் சரியான மனநிலையோடு இருக்கிறார் அல்லவா? உனக்காக உன் அப்பா உன் வாழ்க்கையில் என்ன நடத்தினாலும் அதிலிருந்து வரக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது நான் உனக்கு நடத்துவதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் இது போன்று மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும்பொழுது சற்று கவனமாக செவி கொடுத்து கேள். நான் சொல்கின்ற இந்த அடையாளம் முதலில் அவருக்கு இருக்கிறதா என்று நீ யோசித்துப்பார். இந்த ஆண் அதிகமாக வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருப்பவர். தன்னுடைய குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இவரால் ஓடாமல் இருக்க முடியாது, இவரால் உழைக்காமல் இருக்க முடியாது.
தனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் பெறாமல் இவரால் இருக்க முடியாது. அப்படி ஓட்டம் ஓட்டம் என ஓடிக்கொண்டிருக்கின்ற இவரை நிச்சயமாக என்னவென்று நீ சரியாக கவனித்தாயானால் எதனால் இவருக்கு மாரடைப்பு வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உழைக்கின்றவர்களுக்கெல்லாம் மாரடைப்பு வந்துவிடுமா என்று நிச்சயமாக கிடையாது என் குழந்தையே. இவனுடைய சில நடவடிக்கைகள் தான் இது போன்ற ஒரு நிலையை இவருக்கு உருவாக்கி கொடுக்கப் போகின்றது. அதாவது தீய பழக்க வழக்கங்கள் இவருக்கு அதிகமாக இருக்கின்றது. அதாவது புகையிலை பழக்கங்களும் மது அருந்துவதும் போன்ற பலவிதமான தீய பழக்கங்கள், என்னென்ன தீய பழக்கங்கள் எல்லாம் உண்டோ அது போன்ற தீய விஷயங்கள், அதாவது என்னென்ன தீய பழக்கங்கள் எல்லாம் இருக்கிறதோ அது போன்ற தீய விஷயங்களும் இருக்கின்றது. தீய பழக்கங்கள் எல்லாம் உண்டோ அது போன்ற தீய பழக்கம் எல்லாம் இவருக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தன்னுடைய உறவை தாண்டிய பல பெண்களோடு ஆன உறவும் இவர்களுக்கு இருக்கின்றது. சற்றென்று யார் பார்த்தாலும் இவர் இப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த மனிதர் எப்படி வெளியில் மரியாதையோடு இருப்பது போல இருந்தாலும் எல்லோரும் இவரை மதிப்பதாக நடந்து கொண்டாலும் அத்தனையும் நடிப்பு. ஏனென்றால் இவரின் நடவடிக்கைகளை அறிந்தவர்கள் ஒருபோதும் இவர்களை மதிக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு இவர் செய்தது மிகப்பெரிய துரோகம் அல்லவா? அவர்களுடைய துணையும் இந்த விஷயத்தை தெரிந்து வைத்து தெரியாதது போலத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு விஷயம் நடந்துமே அது நடக்காதது போலத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு இருந்து வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்வதனால் இவர்களுக்கு மாரடைப்பு வருகின்றதா? இல்லை என் குழந்தையே. தீய வழக்கங்கள் ஒரு மனிதனை எப்பொழுதும் அங்கும் இங்குமாக அலைய வைக்கின்ற நேரங்கள் என்று இவை எல்லாமுமே ஒன்று சேர்த்து தன்னுடைய நிம்மதியை இழக்கின்ற நேரம் அவர்களுக்கு இந்த மாரடைப்பு வர காரணமாக இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்வதும், எந்த இடத்திலும் பேசும்போது வார்த்தைகளை விட்டு விடுவதும், எப்பொழுதும் யாரையும் மதிக்காமல் கடந்து செல்வது, தன்னை விட வயது மூத்தவர்களை கூட தான் பணப்பலம் படைத்தவன் என்று சொல்லி அவர்களை மதிக்காமல் செல்வது, தனக்கு அதிகப்படியான நட்பினை கொடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்வது, தன்னை நம்பியவர்களை ஏமாற்றுவது, இது போன்ற பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இவர்கள் கடந்து வர முடியாமல், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் இவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உணர முடியாமல் இது போன்ற பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கின்ற இந்த நேரம் இவர்களை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். இன்று இருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் நான் நன்றாக கவனித்து விட்டேன். என்ன தெரியுமா? பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பணம் வேண்டும் என்று தேடி அலைகின்றவர்கள் தன்னுடைய உடல்நலம் தனக்கு வேண்டும் என்று ஒருபோதும் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. தன்னுடைய உடலில் நோய்கள் இருக்கக்கூடாது, தான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும் என்று அவர்கள் ஒருபொழுதும் நினைத்திருக்கவில்லை.
அப்படி மட்டும் அவர்கள் நினைத்திருக்கிறார்களே, ஆனால் என்றோ இவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திருக்கும். இவர்களினுடைய உடல் நலம் சரியாக இருந்திருந்தால் இன்று இவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. எவ்வளவுதான் நாம் நன்றாக இருப்பதாக தோன்றினாலும் அவ்வப்பொழுது அவரவர் உடல் ஆரோக்கியத்தை சோதித்து பார்ப்பது நல்லது. ஏனென்றால் எல்லாம் வந்த பிறகு ஐயோ அம்மா என்று ஓடி செல்வதை விட எதுவும் நடப்பதற்கு முன்பாகவே அந்த விஷயத்தை கண்டுபிடித்துவிட்டு இன்று இந்த உலகத்தில் எத்தனையோ மருத்துவ வசதிகள் இருக்கின்ற காலகட்டத்தில் எதையுமே முன்கூட்டியே தடுத்து நிறுத்திவிட முடியும். ஏனென்றால் நிச்சயமாக அதனை செய்யத்தான் வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் ஒரு பொழுதும் நீ எடுக்கக்கூடாது. உன்னுடைய அவசரமான விஷயங்களை நீ செய்கின்ற பல அவசரமான சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமும் உன்னுடைய உடல்நிலையை கெடுத்து கொண்டிருக்கிறது என்று இன்னமும் உணராமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றார். இயற்கையான விஷயங்கள் எல்லாமும் உனக்கு இருந்து செயற்கையான விஷயங்களை நீ உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப வேண்டும். அதாவது மின் விசிறியை போட்டால்தான் காற்று வருமா? இயற்கையாகவே மரம் அசைந்தால் வருகின்ற காற்றை உன்னால் சுவாசிக்க முடியவில்லையா? என் அன்பு குழந்தையே, வெளியில் உட்கார்ந்து பழக வேண்டும், இயற்கையை ரசிக்க பழக வேண்டும். இப்படி இயற்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக அனுபவிக்க தொடங்கிவிட்டால் இப்போதும் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் நமக்கு சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நிலையாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சரிப்படுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ உணர வேண்டும். சாயப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். இப்படி ஒருவருக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இது போன்ற தவறுகளை நாம் செய்வது விடக்கூடாது என்று நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒருபொழுதும் நாம் விட்டுவிடக்கூடாது என்று என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து உனக்கான எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொண்டு உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை தடுமாற விட்டுவிடக்கூடாது. சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்யும், சோதனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக வாழ்க்கையை விட்டுவிட்டு நீ எப்பொழுதுமே விழி பிதுங்கி நிற்கக்கூடாது. உடல்நலம் மிகவும் அவசியம். மனநலம் சரியாக இருந்தால்தான் உடல்நலத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு நமக்கான ஒவ்வொரு வெற்றியும் நாம் அடைய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா?
உன் சாயப்பா முன்னின்று உன் வெற்றியை உறுதி செய்வதும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நடத்தி கொடுப்பதும் எந்நேரமும் உனக்கு சரியான புரிதலாக இருக்கட்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் இனி என்னாலும் உன்னை தொடரும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நடத்த வேண்டிய விஷயங்களை நான் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நிச்சயமாக உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தம் கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியதும் நீ விரும்பியதும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியான நம்பிக்கையை தந்தே தீரும். யாரும் அதை மறுக்க முடியாது. இப்படி ஒருவருக்கு மாரடைப்பு வருகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால், இது போன்ற குணநலன்கள் உனக்கு இருக்கிறது என்றால், அல்லது உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை வேண்டியவர்களுக்கும் இருக்கிறது என்றால் அவர்களை மாற்ற முயற்சி செய்யலாம். அவர்களின் வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் சரியாக இந்த வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பதனை எடுத்துச் சொல்லலாம். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க பழகிவிட்டால் அது போதும். இந்த சாயப்பா சொன்ன வார்த்தைகள் இன்று வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கை நடக்கும்பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா முன் நின்று உன்னை தாண்டி வரக்கூடிய இந்த நாட்கள் எல்லாலும் உனக்கான மிகுந்த மனநிறைவை கொடுக்க தயாராக இருக்கிறதல்லவா? இந்த நொடி முதல் உன் அப்பா சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும்படி என்றால் உடல்நலக் குறைவு என்பது யாருக்கும் வராமல் தடுத்து நிறுத்த முடியும் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.